பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1 நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு ஆசிரியர் மாணவர்களை அவர்களின் செய்முறை பதிவேட்டின் 60 பக்கங்களை நிறைவு செய்து வருமாறு கூறினார். 8 மாணவர்கள் முறையே 32, 35, 37, 30, 33, 36, 35 மற்றும் 37 பக்கங்கள் மட்டுமே நிறைவு செய்திருந்தனர். மாணவர்கள் நிறைவு செய்த பக்கங்களின் திட்ட விலக்கத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. திட்ட விலக்கம் கணக்கிடுவதற்கு நமக்கு நிறைய முறைகள் இருக்குது. இங்கே நாம் எந்த முறையை பயன்படுத்தி போட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குன்னு, அதாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய முறைகள்னால் கொடுக்கப்பட்ட தரவுகளை அப்படியே எடுத்துக்கிட்டு summation xi square by n minus summation x by n whole ஸ்கொயர்னு கொடுத்து போடுறது ஒன்று. அதே போல் டிஐன்னு ஒன்று கணக்கிட்டுட்டு டி கண்டுபிடிச்சிட்டு போடுறது. அந்த டி வந்து கணக்கிடுறதுல ரெண்டு முறை இருக்குது. சராசரி கண்டுபிடிச்சு அதை வச்சு டியின் மதிப்பு கணக்கிடுறது ஒன்று. அஸ்யூம்டு மீன், அதாவது ஊக சராசரி மதிப்பாக ஒரு மதிப்பை எடுத்துக்கிட்டு அதை வச்சு டியும் டி ஸ்கொயரும் கணக்கிட்டு போடக்கூடியது ஒரு முறை இருக்குது. இதில் ஈஸியாக நம்ம போடக்கூடிய முறை என்ன அப்படின்னா ஊக சராசரியை பயன்படுத்தி போடுறது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த முறையை பயன்படுத்தி தான் நம்ம இந்த கணக்குக்கு திட்ட விலக்கம் போட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை முதல்ல ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கணும். இப்போ ஏறு வரிசை, தரவுகளின் ஏறு வரிசையானது 32, முதல் மதிப்பாக என்ன இருக்குன்னா மிகச்சிறிய எண் 30, அடுத்து 32, 33, 35ங்கிறது பார்த்துட்டோம்னா இரண்டு முறை இருக்குது. 36, 37 என்ற எண்ணும் இருமுறை இருக்கிறதுனால 37 எழுதிக்கிறோம். நம்ம திட்ட விலக்கம் கணக்கிடக்கூடிய முறை என்ன அப்படின்னா ஊக சராசரி முறையை பயன்படுத்திட்டு போட போகிறோம். இப்போ ஊக சராசரி மதிப்பு, ஊக சராசரி அஸ்யூம்டு மீனுன்னு சொல்லுவோம். ஊக சராசரி என்பது ஏ. ஏ எப்படி எடுத்துப்போம் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணு இரட்டைப்பட எண்ணு, கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கையானது ஒற்றைப்படையில் இருக்குதா இரட்டைப்படையில் இருக்குதான்னு பார்ப்போம். ஒற்றைப்படையில் இருந்ததுன்னா நடுவில் ஒரே ஒரு எண்ணு தான் இருக்கும், அதுதான் ஊக சராசரியாக இருக்கும். இரட்டைப்படை எண்ணாக இருந்தது அப்படின்னா இடையில இரண்டு எண்கள் இருக்கும், இரண்டில் எதை வேணாலும் நம்ம ஊக சராசரி ஏவாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த தரவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கையானது 8. அப்போ இடது பக்கமும் வலது பக்கமும் 3 3 எண்ணு விட போக இடையில இரண்டு எண்கள் இருக்குது. 35 35 ரெண்டுமே 35 இருக்கிறதுனால எதை வேணாலும் நம்ம ஊக சராசரியாக எடுத்துக்கலாம். ஏ என்பது 35. எண்களின் எண்ணிக்கை எண்ணின் மதிப்பானது 8, 8 எண்கள் இருக்குது. திட்ட விலக்கம் கணக்கிடுவதற்கு உண்டான சூத்திரம் எழுதிக்கலாம். திட்ட விலக்கம் இங்கே டியை வச்சு தான் போட போகிறோம். சிக்மான்னு குறிப்பிடுவோம். Root of summation di square by n minus summation di by n whole square. இது திட்ட விளக்கத்துக்கு உண்டான சூத்திரம். திட்ட விளக்கம் கணக்கிடுவதற்கு டிஐயும் டிஐ ஸ்கொயரும் கணக்கிடணும். அட்டவணை போடலாம். அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை தான் எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். அந்த தரவுகளை ஏறு வரிசையில் எழுதியிருக்கிறது படி எழுதிக்கலாம். 30, 32, 33, 35, 35, 36, 37 இருமுறை. ஊக சராசரியாக ஏற்கனவே 35ங்கிற மதிப்பை எழுதியிருக்கிறோம். அப்போ டிஐ கணக்கிடுவதற்கான நிபந்தனை எக்ஸ்ஐ மைனஸ் 35. எக்ஸ்ஐ அப்படிங்கிறது முதல் உறுப்பு, x1, x2, x3 அப்படின்னு முதல் உறுப்பு இங்கே 30 இருக்குது. 30 மைனஸ் 35 எனும் பொழுது கழிச்சிட்டோம் அப்படின்னா -5 மதிப்பு. அடுத்து எக்ஸ்ஐயின் மதிப்பு 32 மைனஸ் 35 எனும் பொழுது கழிக்கிறப்ப -3. 33 மைனஸ் 35, 35இல் 33 கழிக்க போக 2 -2. 35 மைனஸ் 35 எனும் பொழுது 0. 35 மைனஸ் 35 எனும் பொழுது மதிப்பு 0. 36 மைனஸ் 35, 36இல் 35 கழிக்க போக மதிப்பு 1. 37 மைனஸ் 35 2. இறுதியாக 37 மைனஸ் 32 எனும் பொழுது மதிப்பு 2. இதை வர்க்கப்படுத்திக்கலாம். டிஐ ஸ்கொயர் கணக்கிடுறோம் அப்படின்னா மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 5 பெருக்கல் 5 25, 3 பெருக்கல் 3 9, 2 பெருக்கல் 2 4, 0 வர்க்கப்படுத்துகிறப்ப 0 தான். 1 பெருக்கல் 1 1, 2 பெருக்கல் 2 4, 2 பெருக்கல் 2 4. சம்மேஷன் டிஐயும் சம்மேஷன் டிஐ ஸ்கொயரும் வேணும். அப்போ சம்மேஷன் டிஐ கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா இந்த சம்மேஷன் டிஐயில் எதிர்குறிகளை எல்லாம் ஒரே டயத்தில் கூட்டிக்கலாம். -5 -3 -2, -5 -3 -2 இந்த மூன்று மதிப்புகளையும் கூட்டுறப்ப நமக்கு கிடைக்கக்கூடியது -10. அடுத்து 0 இருக்கிறத விட்டுறலாம். 1 2 2 இந்த மூன்று மதிப்புகளையும் கூட்டுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது 5. -10 ப்ளஸ் -5 எனும் பொழுது அதனுடைய கூடுதலானது -5. அடுத்து சம்மேஷன் டிஐ ஸ்கொயர் எழுதுவோம். 25 ப்ளஸ் 9 34, 34 ப்ளஸ் 4 38, 38 ப்ளஸ் 1 39, 39 ப்ளஸ் 4 43, 43 ப்ளஸ் 4 47. டிஐ ஸ்கொயரோட கூடுதலானது 47. சூத்திரத்தில் மதிப்புகளை பிரதியிடலாம். Sigma equal to summation di square என்பது 47 பை என்னின் மதிப்பு 8 மைனஸ் சம்மேஷன் டிஐ என்பது -5 பை 8 ஹோல் ஸ்கொயர்.
47/8 அப்படியே எழுதிடுறோம். 47/8 மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 5 பெருக்கல் 5 25, 8 பெருக்கல் 8 64. ரூட்டில் இந்த மதிப்புகளை எழுதிடலாம். ஸோ 47/8 டினாமினேட்டரில் 8 இருக்குது. 64 பொதுவான டினாமினேட்டராக வரணும் அப்படின்னா நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு 8ஆல் பெருக்கிக்கலாம். பை 8 பெருக்கல் 8 மைனஸ் 25/64. இங்கே சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 47 பெருக்கல் 8 எனும் பொழுது 376 மைனஸ் 25 பை 64 பொதுவான டினாமினேட்டர் ஆகிடும். 376 மைனஸ் 25 கழிச்சிட்டோம் அப்படின்னா 351 பை 64. கேன்சல் பண்ணலாம் மதிப்புகளை. அப்படி 64க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப நமக்கு மதிப்பானது 8ன்னு வந்துடும். 351க்கு வர்க்கமூலம் எடுக்கிறோம். ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா 18.734. இது நாம் வர்க்கமூலம் நீள்வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் எடுப்போம். இந்த வர்க்கமூலம் எடுக்கிறது நம்ம போடுறப்ப லென்த்தி ப்ராசஸாக போகும். 351க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப 18.734 இதை அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து 8ஆல் இதை கேன்சல் பண்ணுறோம். ஓர் 8 8, 2 8 16 புள்ளி மீதி 1, 17ல் 2 17 மீதி 2 27, மூவெட்டு 24 மீதி 3 33, 4 8 32 மீதி 1 14, 14ல் ஓர் 8 8. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதுனோம்னா போதும். அப்போ 2.341. இதை இரண்டாவது எண் மட்டும் எழுதுனோம்னா 2 புள்ளி மூன்றாவது இடத்துல 1 இருக்கிறதுனால எதுவும் கூட்ட தேவையில்லை. 2.34 என்பது தேவையான திட்ட விலக்க மதிப்பாகும். Thank you.